இலங்கையில் அடர்ந்த காடுகள் மற்றும் பரந்த வயல்வெளிகளின் மத்தியில் மனிதனுக்கும் யானைகளுக்கும் இடையே மிகப்பெரிய போராட்டம் ஒன்று இடம்பெற்றுக் கொண்டுள்ளது. இதனால் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் நானூற்றி முப்பத்தி எட்டு யானைகளும் நூற்றி நாற்பத்தைந்து மனித உயிரிழப்புகளும் பதிவாகியுள்ளன. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் நானூற்றி எழுபது யானைகள் உயிரிழந்துள்ள நிலையில் நூற்றி அறுபது மனிதர்களும் தமது உயிர்களை இழந்துள்ளனர். அதேபோன்று கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மட்டும் முன்னூற்றி எண்பது யானைகள் உயிரிழந்துள்ள நிலையில் நூற்றி ஐம்பத்தி நான்கு மனித உயிரிழப்புகளும் நிகழ்ந்துள்ளன. இந்த யானைகள் இயற்கையாக உயிரிழப்பதை விட துப்பாக்கிச்சூடு, மின்சாரம், ரயில் மோதல் மற்றும் வெடி விபத்துகளினால் அதிகமாக உயிரிழக்கின்றன. யானைகள் உயிரிழப்பது இலங்கையில் மட்டுமல்ல, உலகம் முழுவதும் உள்ள யானைகளின் எண்ணிக்கையை குறைத்து கொண்டுதான் இருக்கிறது. இந்த நிலை தொடர்ந்தால் எதிர்காலத்தில் யானை என்பது கதையில் வரும் கதாபாத்திரமாக மட்டும்தான் இருக்கும் என பல்வேறு சமூக ஆர்வலர்களும் தமது கருத்துக்களை பகிர்ந்து வருகின்றனர். இந்த நிலைமைக்கு யார் காரணம்? யானைகளா இல்லை மனிதர்களா என்றால், யானைகள் உருவாக்கிய காட்டை மனிதன் அழிப்பதும், மனிதன் உருவாக்கிய வீடு, விவசாய பூமி உள்ளிட்ட உடைமைகளை யானை அழிப்பதும் தான். ஆனால் கொலைக்கு கொலை தீர்வாகாது.
இந்த நிலைமை மாற வேண்டுமென மாத்தளை ரொட்ராக்டர்ஸ் குழுவானது Rare Sri Lanka and Human Elephant Co Existence ஃபவுண்டேஷனுடன் சேர்ந்து புதிய முயற்சி ஒன்றை முன்னெடுத்துள்ளனர்.
அதன்படி மதவாசியில் யானைகளால் பாதிக்கப்பட்ட குழு ஒன்றை அழைத்து அவர்களுக்கான விழிப்புணர்வு திட்டங்களை மேற்கொண்டதோடு யானைகளை பார்வையிடுவதற்கான வாய்ப்பும் ஏற்படுத்தப்பட்டது.
மாத்தளை Rotractors
சேர்ந்த இளைஞர் யுவதிகள் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டிலிருந்து இது போன்ற சமூக சேவைகளை செய்து வருவதோடு இனியும் இது போன்ற பல்வேறு மாற்றங்களை ஏற்படுத்துவார்கள் என குறித்த குழுவின் ஒருங்கிணைப்பாளர்கள் தெரிவிக்கின்றனர்.